நிகழ்வை அவர் பதிவு செய்த நோக்கம், அநேக கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் திமுகவை ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் பல்லாவரத்திலே இன்று எம்எல்ஏ இருக்கிறவர் ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவர். அவர் திருச்சபைக்கு கொடுக்கப்பட்ட இடத்திலிருந்த மூன்று பாரம்பரியமாய் புதைக்கப்பட்ட அந்த கல்லறையில் இருந்த மூன்று பேரும், அதுக்கப்புறம் புதைத்த மூன்று பேர் ஆறு பிணங்களை தூக்கி போட்டுவிட்டு ஒரு மாபெரும் நிறுவனத்துக்கு வித்துட்டார் எம்எல்ஏ திமுக ஆட்சியில். இதுதான் கிறிஸ்தவனுடைய கேவலமான நிலை. அந்த
சுடுகாட்டையே விற்கிறவன் நாட்டை எப்படி கூறு போட்டு விற்பான்னு நீ பாத்துக்க. இப்ப நிலத்தை வித்துட்டு கடலை விற்க வந்துட்டான். கடல்ல ஒன்பது துறைமுகம் கட்டணும்னு கிளம்பிட்டான். இருக்கிற துறைமுகத்திலே வேலை இல்லை. அதுக்கு தான் கடலம்மா மாநாடு தூத்துக்குடியில போடுறேன். முதல்ல கடல்னா என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. ஏதோ கடல் தண்ணியா இருக்கு, கடல்னா என்ன முதல்ல கற்பிக்கிறதுக்கு இன்னைக்கு வகுப்பறையில் அதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போச்சு. நம்மளாவது கற்பிப்போம். அவன் கேட்குறான், இதையெல்லாம் இதை கடலோட பேசிட்டு இருக்காப்புலையே, கடலுக்கு ஓட்டா இருக்குன்னு. மரத்தோட பேசிட்டு இருக்காப்புலையே, மரத்துக்கு ஓட்டா இருக்கு. மரத்துக்கிட்ட என் ஓட்டு இல்லை, என் உயிர் இருக்கு, அதனால அதுக்கிட்ட பேசிட்டு இருக்கேன். கடல் இல்லைன்னா நான் இல்லை. கடல் என் கடலம்மா என் தாய், சூரியன் என் தகப்பன், இருவரும் இணையாது எனக்கு மழை இல்லை. மழை இல்லைன்னா நிலம் இல்லை, வளம் இல்லை, ஒன்றும் இல்லை. அதான் உங்களுக்கு இந்த பூமியே இல்லை. அதனால தான் கடலம்மா மாநாடு. கடல்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கிறீங்க, அப்புறம் போடுங்க போடாமல் போங்க. என் தாத்தா சொன்னது தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். பேசுகிறத பேசிட்டேன், இதை நல்ல மனுஷன் பார்த்து போட்டு விடுங்க ஓட்டையும் பாரு காமராஜ். அதை தான் நானும் சொல்கிறேன். பாருங்க, அங்கே போகும்போது தினமும் ஜெபிச்சு பயன் இல்லை. வாக்கு செலுத்த போகும்போது ஜெபிச்சுக்கிட்டே போங்க, கர்த்தரை துதிங்க, பாடுங்க, பாட்டு பாருங்க. உங்கள் கண்ணுக்கு உதயசூரிய ரெட்டால தெரிஞ்சு, தாமரை தெரிஞ்சு, கை தெரிஞ்சுன்னா என்னை கேளுங்க. நீங்கள் போங்க, கர்த்தரை ஜெபித்து கொண்டே போங்க, விவசாயி தான் தெரிவான்.
நன்றி. அடுத்து.